ஏன்பா மற்றவங்களுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு மட்டும் ஒரு நியாயமா? எங்களை மட்டும் ஏன் இப்படி சோதிக்கிறீங்க? இப்படி தாங்க பங்களாதேஷ் கேப்டனான Shakib Al Hasan வந்து கனடா Global T20 லீக்ல பயங்கரமாக கொந்தளிச்சிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ உள்நாட்டு லீக்ல நடக்கிற ஒரு சில விஷயங்கள் வந்து பயங்கர சர்ச்சை பொருளாக மாறிடுச்சுங்க. அந்த வகையில் வந்து இவர் வந்து நான் சூப்பர் ஓவர் விளையாட மாட்டேன், எனக்கு வந்து கப்பே கிடைக்கலனா கூட பரவாயில்லன்னு சொல்லி மேட்சை பாதியிலே விளையாடாமல் வந்து கொண்டு போயிருக்காரு. இதனால Shakib Al Hasan பெரிய சர்ச்சையில் வந்து சிக்கியிருக்காரு. என்ன நடந்துச்சு அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. அதாவது இந்த T20 லீக்ல Shakib Al Hasan தான் பங்களா டைகர்ஸ் அப்படின்ற டீமை வந்து லீட் பண்ணி கொண்டு போயிருக்காரு. நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து இந்த தடவை வந்து கொடுத்துருக்காருங்க. அந்த டீமை நல்லா விளையாட வச்சு பிளே ஆஃப் வரைக்கும் கொண்டு போயிருக்காரு. அப்போ என்ன இருக்குது அப்படின்னா, எலிமினேட்டர் மேட்ச்சில் வந்து இந்த ஒரு டீமும் டெரண்டோ நேஷ்னல் அப்படின்ற டீமும் வந்து விளையாண்டுருக்காங்க. இந்த ஒரு மேட்ச் நடக்கும்னு பார்த்தா இந்த மேட்ச் நடக்கிற அன்னைக்கு பயங்கரமாக மழை விழுக வந்து ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த மழையினால வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மேட்ச் வந்து தடைப்பட்டுருச்சு. அதனால் அப்போ என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா, எப்போ மழை பயங்கரமாக விழுந்துக்கிட்டே இருக்கு, இந்த சமயத்தில் வந்து சூப்பர் ஓவர் நடத்தி வேணா யார் வின் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம வந்து முடிவு பண்ணலாம், இந்த ஒரு விஷயத்துக்கு வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லி சூப்பர் ஓவர் நடத்துறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. ஆனால் அந்த ஒரு சமயத்தில் Shakib Al Hasan என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சூப்பர் ஓவரா நாங்களாம் விளையாட முடியாது, ஒன்று நீங்கள் வந்து 5 ஓவர் மேட்ச் வந்து நடத்துங்க, அப்படி இல்லை அப்படின்னா இது வரைக்கும் நாங்கள் தான் அந்த டீமை கம்பேர் பண்ணும்போது நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்கோம், பாயிண்ட்ஸ் டேபிளில் நாங்கள் தான் வந்து மேலே இருக்கோம், அதனால எங்களை டேரெக்டாக குவாலிஃபயர் 2 மேட்ச் வந்து விளையாட விடுங்க, நான் சூப்பர் ஓவர்லாம் விளையாட முடியாதுன்னு சொல்லி இந்த மாதிரி அவர் பாட்டுக்கு சண்டை போட்டுட்டு போயிட்டாருங்க. இதனால வந்து டேரெக்டாக இந்த பங்களா டைகர்ஸ் அப்படின்ற டீம் வந்து விளையாடாமையே எலிமினேட் ஆகிட்டாங்க. ஆப்போனன்ட் டீம் வந்து குவாலிஃபயர் 2 வந்து விளையாண்டுட்டாங்க. ஸோ இந்த ஒரு விஷயந்தான் பெரிய சர்ச்சை பொருளாக மாறி இருக்கு. இந்த ஒரு விஷயத்த சொன்னவுடனே ஏன்பா Shakib Al Hasan சூப்பர் ஓவர் விளையாடல, அவர் மேலே தான் தப்பு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து அவரை வந்து திட்ட வந்து முயற்சி பண்ணலாம். ஆனால் இந்த ஒரு விஷயத்துல Shakib Al Hasan மேலேயும் நிறைய நியாயம் வந்து இருக்குங்க. ஏன்னா அவர் வந்து சும்மா எங்களை குவாலிஃபயர் 2 விளையாட விடுங்கன்னு சொல்லலை, இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு விஷயந்தான் வந்து நடந்திருக்கு. இப்போ இவங்க விளையாண்ட மேட்சுக்கு முன்னாடி குவாலிஃபயர் 1 மேட்ச் வந்து நடந்திருக்கு. அந்த ஒரு மேட்ச்ல இப்படி தான் மழை விழுந்து ஒரு பால் கூட போட முடியல. ஆனால் அந்த ஒரு சமயத்தில் என்ன பிளான் பண்ணாங்க அப்படின்னா, அப்போ அந்த ரெண்டு டீமை கம்பேர் பண்ணி எந்த டீம் வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை இந்த லீக்ல வந்து கொடுத்துருக்காங்க, பாயிண்ட்ஸ் டேபிளில் யார் வந்து ஃபர்ஸ்ட் இடத்த பிடிச்சாங்களோ அவங்கள வந்து டைரக்டாக ஃபைனலுக்கு வந்து அனுப்பிட்டாங்க. அப்போ அந்த ரூலை தானே இந்த ஒரு மேட்ச்லேயே வந்து ஃபாலோ பண்ணணும். அந்த மேட்ச்ல மட்டும் வேற ரூலை ஃபாலோ பண்ணிட்டு இந்த மேட்ச்ல மட்டும் சூப்பர் ஓவர் விளையாட சொன்னா இது வந்து தப்பு தானே? இதனால தான் Shakib Al Hasan வந்து பயங்கரமாக சண்டை போட்டிருக்காரு. அப்போ ஒரு ரூலை ஃபாலோ பண்ணுறீங்க, இப்போ ஒரு ரூலை ஃபாலோ பண்ணுறீங்க. சரி, நான் சூப்பர் ஓவர் விளையாடல, வேணும்னா 5 ஓவர் மேட்ச் வைங்க, அதில் கூட நான் விளையாடுறேன் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ சண்டை போட்டிருக்காரு. ஆனால் அந்த ஒரு விஷயத்துக்கு அம்பையர்ஸ் யாருமே ஒத்துக்கலைங்க. நீங்கள் விளாண்டா சூப்பர் ஓவர் தான் வந்து விளையாடணும், இல்லைன்னா உங்களை வந்து எலிமினேட் பண்ணிடுவோம்னு சொல்லி இந்த மாதிரி எலிமினேட் வந்து பண்ணிட்டாங்க. இதில் பெரிய கூத்து என்ன அப்படின்னா, இவங்க கிட்ட விளையாடாமையே குவாலிஃபயர் 2க்கு வந்து போனாங்க பார்த்தீங்களா, டொரண்டோ நேஷனல்ஸ் அப்படின்ற டீமு. இந்த டீம் தான் ஃபைனல் வரைக்கும் போய் இந்த லீக்ல வந்து வின் பண்ணியிருக்காங்க. இப்போ இதுக்கு தான் cricket ரசிகர்கள் என்ன ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க அப்படின்னா, ரூல்ஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி மாறும். குவாலிஃபயர் 1 நடந்த அன்னைக்கு வந்து அப்போ ஒரு பால் கூட வீச முடியாமல் அப்போ மழை விழுந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் விளையாண்ட மேட்ச் அன்னைக்கு கொஞ்சம் கூட சுச்சுவேஷன் வேற மாதிரி இருந்திருக்கலாம். இதனால தான் வந்து சூப்பர் ஓவர் நடத்தி வெற்றியாளரை வந்து தேர்வு பண்ணலான்னு கூட அந்த மாதிரி பிளான் பண்ணிருக்கலாம். நீங்கள் ஏன் சூப்பர் ஓவர் விளாண்டுக்கலாம்ல? நீங்கள் சூப்பர் ஓவர் விளாண்டு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இதே நீங்கள் குவாலிஃபை 2 விளாண்டுருந்தீங்க அப்படின்னா இன்னும் வந்து கெத்தாக இருந்திருக்கும். ஆனால் பாருங்கள், விளாடாமே உங்களோட வாய்ப்பை வந்து இழந்துட்டீங்க. இந்த ஒரு விஷயம் தப்பு இல்லையா? அதனால் இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும்னு சொல்லி ஷகிப் அல் ஹசனுக்கு நிறைய பேர் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தில் உங்களோட கருத்து என்ன? இந்த விஷயத்தில் வந்து Shakib Al Hasan மேலே தப்புன்னு நினைக்கிறீங்களா, இல்லை அம்பையர்ஸ் மேலே தப்புன்னு நினைக்கிறீங்களா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.